ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக நிலவரங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு எந்த மாற்றத்தை இது நாள் வரைக்கும் கொடுத்துருக்கு, இதற்கு மேற்பட்டு எப்படியான உங்கள் வாழ்க்கை பலன் அமைய போகுது, இந்த வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் எதை மாதிரியான பலன்களை கிரகத்தால் அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சிந்தனை தெளிவாக இருக்கிறவங்க, வித்தியாசமாக யோசிப்பாங்க. சாதாரணமான ஆட்களே கிடையாதுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாரும் ஒரு முடிவு பண்ணாலும் இவங்க தனியாக தான் ஒரு முடிவு பண்ணுவாங்க, தனித்துவமாக தெரிவாங்க. எல்லாருக்கூடையும் சேர்ந்து அவங்களால ஒரே முடிவாக எடுக்க முடியாது. ஆனால் இவங்களோட முடிவு தனித்துவமாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும். அவங்களுக்கே தெரியும். மற்றவங்களாம் யோசிப்பாங்க, இந்த நம்மளுக்கே ஏன் தோணலை, அவங்க மட்டும் கரெக்டாக இந்த அளவுக்கு சிந்திச்சு செயல்படுறாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா சிம்ம ராசிக்கு அது இயல்பாக வரக்கூடிய ஒன்று. காரணம் என்னன்னா, இவங்க ராசிநாதன் சூரியன் இவங்க ராசிக்கு மட்டும்தாங்க இருக்கிறார். சூரியனோட அருளை பெற்றவர்கள் இவங்க. சூரியத்தோட முழு அருளை பெற்றவர்கள், வேற யாருக்கும் கிடையாது. பாதி பாதியெல்லாம் பிரித்து கொடுக்கறதெல்லாம் இல்லை, முழுசா உங்களுக்கே தான் அப்படிங்கிற மாதிரி சூரிய பகவான் இவங்களுக்கு தனித்துவமாக இருப்பதனால் இவங்க எதை செய்தாலும் தனித்துவமாகவும் இருக்கும், சிறப்பானதாகவும் இருக்கும். மற்ற எல்லாத்தையும் போல இருக்காது, தனித்துவம், தனியாக தெரிவாங்க. எங்கே போனாலும் ஒரு கோல்டு மாதிரி இருப்பாங்க, தகதகன்னு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட மனசும் சரி, இவங்களோட செயலும் சரி அதே போல் தெளிவாக இருக்கும். மற்றவங்கெல்லாம் தப்பாக நினைக்கிறத இவங்க அதிலிருந்து சரியானதாக கண்டுபிடிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஆட்கள், தகுதி உடையவர்கள். எல்லாருக்கெல்லாம் இதெல்லாம் தோணவே தோணாது. அதனால தான் இவங்க எல்லா இடத்துலையும் தைரியமாக தலை நிமிர்ந்து நிற்பாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தலை நிமிர்ந்து தாங்க நிற்பாங்க. எவ்வளோ பிரச்சனை, ஒரு நிமிஷம் கூட இவங்க தலை வணங்கி நீங்கள் யாரையுமே பார்த்துருக்க முடியாது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் யாருக்காகவும் தலை வணங்கவே மாட்டாங்க. இறைவனுக்காக மட்டும்தான் வணங்குவாங்க. இறை நம்பிக்கை அதிகமாக உள்ளவங்க இவங்க தான். கடவுள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க. இறையாண்மை மீது நல்ல நம்பிக்கை உள்ளவர்கள் இவங்க தான். அதனால தான் இறைவனும் இவங்களுக்கு தனியாக சப்போர்ட் பண்ணுறார். சூரிய பகவானாக செயல்பட்டு எல்லா விதத்திலும் இவங்களை சிறப்பாக இருக்கிறதுக்கான தான். கோபமும் வருங்க இவங்களுக்கு. கோபம்லாம் வந்தால் சாதாரணமாலாம் வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆனால் அவங்க கோவப்பட்டால் அதில் அவ்வளோ நியாயம் இருக்கும். நியாயத்திற்கு சொந்தக்காரர்கள். அதனால தான் கோபம் டக்குன்னு வரும். தப்புன்னா தப்பு, எப்படி பண்ணலாம் அப்படின்னு துணிச்சலாக கேட்பாங்க. அந்த தைரியம், மனோதைரியம், மனோபக்குவம்லாம் இவங்க அளவுக்கு மற்றவங்களுக்கு வராத காரணம் இதுதான், சூரியன் சப்போர்ட்.
மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பார் சூரிய பகவான். ஆனால் இவங்களுக்கு மட்டும் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் இவங்களுக்கு சப்போர்ட் தான். இவங்கள் ராசிநாதன் எப்பொழுதும் இவங்களுக்கு கூடயே இருந்துட்டு இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துலேயும் தனித்துவமாக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, இதுதான் இயல்பு. நமக்கு தான் அது பெரிய விஷயமா தெரியும், அவங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்லை. நான் இப்படித்தான் அப்படின்னு கரெக்டாக சொல்லுவாங்க. ஒன்று பிடிக்கலன்னா பிடிக்கல தான், அது நல்லதாகவே இருந்தாலும் எனக்கு தேவையில்லை, எனக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க தெளிவாக பேசக்கூடியவர்களும் இவங்க தான். வாழ்க்கையில் நிறைய இடங்களில் இவங்க முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது சரியாக எடுப்பாங்க, தெளிவான முடிவாக தான் இருக்கும். இதனால் மற்றவங்களுக்கு எந்த வித பாதகமும் ஏற்படாத அளவுக்கு எடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு மனோதைரியமும் சரி புத்திசாலித்தனமும் சரி இயற்கையான ஒன்றா அமைஞ்சிடும். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன் இவங்கள் ராசிநாதனாக இருந்து இப்போ சப்போர்ட் நல்ல சப்போர்ட்ல தான் இருக்காரு. நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையாக இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இவங்க சின்ன சின்னதாக மிஸ்டேக் இருந்தாலும், தவறுகள் செய்திருந்தாலும், தண்டனைகளை இவங்க அனுபவிச்சிருந்தாலும் இப்போ இதற்கான வழிகள் எல்லாம் இறைவன் கொடுத்துட்டார் சூரியன் மூலமாக. பிரச்சனை எல்லாம் பனி போல விலக போகுது. கஷ்டம் கஷ்டம் கவலை அப்படின்னு இவங்க நினச்சிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் வெளியே கூட சொல்ல மாட்டாங்க. கௌரவத்திற்கு சொந்தக்காரங்க இவங்கெல்லாம், கௌரவமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த இடத்துலையும் தலை குனியணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அதனால பிரச்சனையை வெளியே சொல்லவே மாட்டாங்க. எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இன்னைய வரைக்கும் துணிச்சலாக தன்னம்பிக்கையோடு இருக்கிறவங்களும் இவங்க தான். இப்படிப்பட்டவர்களுக்கு சூரிய பகவானால் பெரிய மாற்றம், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சியும் கொடுக்குறார். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையும் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. நான் எப்படியா இருந்தாலும் கௌரவமாக தான் இருப்பேங்க அப்படின்றீங்களா? நிச்சயமாக அது உங்களுக்கு இயல்பான ஒன்று. அதனால் அது இயற்கையாகவே இப்பையும் திருப்பி கொடுக்குறாரு உங்களுக்கு. சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. வாழ்க்கையை வாழ தானே நினைக்கிறீங்க, வாழ்ந்துருங்க. அடுத்தவங்கள எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் கெடுத்திருக்க மாட்டீங்க. ஒரு சின்ன தவறு கூட மற்றவங்களுக்கு செய்யவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க கரெக்டாக நியாயமாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு சூரிய பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, தடைப்பட்டு போன பொருளாதாரங்கள்லாம் இப்போ வருங்க. கொடுத்துருப்பீங்க, வாங்க முடியாமல் இருக்கும். இல்லை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, வராத இருக்கும். இப்போ பேங்க் லோன்லாம் நிறைய எதிர்பார்த்துருப்பீங்க, கிடைக்காத இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் தன்னால் கிடைக்கும். மாறுதல் ஏற்படுது. வாழ்க்கையை மாற்றத்தை குரு பகவான் அமைச்சு கொடுக்குறார்.
உங்களுக்கு சரியான நேரம் தாங்க இது. இந்த நேரத்தை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் இனி தோல்வியே கிடையாதுங்க. எந்த கிரகங்கள் மாறினாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, உங்களால் சமாளித்து நல்லபடியாக கொண்டுட்டு வர முடியும். அதே போல் படித்து முடிச்சிட்டேங்க, இன்னும் வேலை கிடைக்காம இருக்குன்றவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற வேலை, உங்கள் அனுபவத்துக்கு ஏற்ற வேலை இப்போ நிச்சயமாக கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சிட்ருக்குங்க, ஆனால் பிடிக்கல, குடும்பத்துக்காக செஞ்சிட்ருக்கேன், வேறு வழி இல்லைன்றவங்களுக்கு பிடித்த மாதிரி வேலை. இதையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனாக கொடுத்துட்ருக்கார். உங்களுக்கு சந்தோஷமாக வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். நிச்சயமாக மாறுதலை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு வாழ்க்கைன்னு கஷ்டப்பட்டுட்டு போயிடுச்சு. இல்லை, இனிமே அப்படி கிடையாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க, தகுதியானவர்களாக போகிறீங்க. கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குன்ற மாதிரி எப்படியெல்லாம் கோவப்பட்டீங்களோ அதே அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலேயும் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. உதவினா உங்ககிட்ட வந்து நின்றுட்டா எப்படியோ ஒரு விதத்தில் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருங்க. உங்கள் பேக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லைனாலும் பசியோடு இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறது மட்டும் தடையாகவே நினைக்க மாட்டீங்க. எப்படியோ எங்கேயோ வாங்கி ஏதோ பண்ணி அவங்கள வந்து காப்பாற்றணும், அவங்களுக்கு கொடுக்கணும், செய்யணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க நீங்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு குரு பகவான் பயங்கர சப்போர்ட் பண்ணுறதுல தப்பு கிடையாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ திருமண யோகம் உண்டாகுதுங்க. நல்ல வரன் கிடைக்கும். யோக பலனாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் செயல்படும் விதம் அதே போல் உங்களுக்கு தகுதியான இடமான்னு பார்த்துக்கோங்க. நிச்சயமாக மாறுதல் கிடைக்குது. பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்களும் நல்லா படிப்பாங்க, அவங்க பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் குரு பகவான் உட்கார்ந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறார். பிள்ளைகள் மூலமாகவும் சந்தோஷம் கிடைக்க போகுது. இதையெல்லாம் செய்யறது யாருன்னு பார்த்தா குரு பகவான். ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ நாள் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க, இப்போ சந்தோஷமாக அனுபவிங்கன்னு சொல்கிறாரு. அனுபவிச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் இதை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நடக்கக்கூடிய காலத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. பெரிய நல்ல பலன் இல்லை, கீழேயும் இல்லை, நடுவில் நடுநிலைமையாக இருக்கார். யோசிக்கவும் வைப்பார். சில சமயம் அதுலேருந்து உங்களுக்கு புரியாமையும் தவிப்பீங்க. இதெல்லாமே உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். பொருளாதாரத்தையும் கொடுக்கலனா பொருளாதாரம் கொடுக்காம இருக்கார். எங்கேயாவது இருந்து வர வேண்டியது இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அங்கே வராமல் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார் புதன் பகவான். பரவாயில்ல, இது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைலாம் கிடையாதுங்க. வேற கிரகங்கள் சரியாக இருக்கும்பொழுது இந்த பிரச்சனை எளிமையாக சரியாக போயிடும். பயப்பட தேவையில்லை. என்ன ஒன்று சிந்திக்கிறது மட்டும் தெளிவாக சிந்திக்கணும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நிச்சயமாக சிந்திக்கணும். எடுத்த கவுத்தன் எந்த முடிவையும் இனி பண்ணாதீங்க. புதன் சரியில்லாத பொழுது நான் முடிவு செய்யும் எல்லாமே தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசிச்சு பாருங்க. அப்போ நாலு விடை கிடைக்கும். அதில் ஒரு விடையை நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா சரியாயிடும்.
எதுவுமே செய்யாமல் ஒரே வாட்டி யோசித்தேன் இதுதான் செய்ய போகிறேன்னு போகும்பொழுது தவறுதலாக போயிடும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. புதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் சிந்திச்சு செயல்படணும், திருப்பி திருப்பி யோசிக்கணும். வாழ்க்கை இல்லையா, ஒரு முறை தான் கஷ்டப்படலாம், ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வாழ்க்கையை நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக போயிடலாம். கொடுத்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா யோசிச்சு தான் செய்யணும். அவசரப்பட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கையில் திருப்பி திருப்பி கஷ்டத்தையே பார்த்துட்டு தான் இருக்கணும் நம்ம. அதனால் இந்த மாறுதல் உங்களுக்கு ஒரு சரியான அமைப்பில் இல்லைனாலும் நீங்கள் யோசித்து செயல்படும் பொழுது அது சரியாயிடுங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியான பலனில் இருக்குதுங்க. நல்ல பலனை கொடுக்குறார் செவ்வாய் பகவான், உங்களுக்கு அருமையான பலனை கொடுக்குறார். இடம் பொருள் வாங்கணும்னா வாங்கலாம். அதே போல் நீர்நிலை உள்ள தோட்டம் துறவு வாங்க போகிறேன், நிலம் நிலம் வாங்க போகிறேன், விவசாய நிலம் வாங்குங்க, தாராளமாக செய்யுங்க. இயற்கையோடு ஒன்று இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் செய்யுங்க, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் வாழ்க்கையில். அதே போல் இனி ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட அவ்வளோலாம் சண்டைக்கு வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அமைதியாக போயிடுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு காரியத்தை அவங்க காரியம் தேவைன்னா உங்ககிட்ட வருவாங்க. அப்போ கொஞ்சம் நீங்களும் நிதானமாக பேசி அனுப்பி விட்டுருங்க. இதெல்லாம் இப்பொழுது செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லாதனால நிச்சயமாக இந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வண்டி வாகனம் வாங்கணுமா வாங்கிக்கலாம். ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை இனி வாழறதுக்கான காலகட்டத்தில் இப்போ வரீங்க. இதை அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா தெளிவாக அனுபவிச்சுக்கோங்க. எந்த விதத்துலையும் தவறு இல்லாமல் உங்களுக்கு என்ன தகுதி, உங்கள் கையில் எவ்வளோ பொருளாதாரம் இருக்குன்னு பார்த்துட்டு செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அப்படி ஒரு குணம் படைத்தவர்கள், அப்படி ஒரு தகுதி உள்ளவர்கள் நீங்கள் தான். சுக்கிர பகவான் நல்ல இடத்துல தாங்க இருக்கார். திடீர் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, அங்கெல்லாம் இருந்து வரும்னு உங்களுக்கு கற்பனையில் கூட நினைக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆக வேண்டியதாக செட்டில்மெண்ட் ஆகும். சம்பளம் பாக்கி இருந்தால் சம்பள பாக்கி வந்துடும். பூர்வீக சொத்துலேருந்து பிரிக்கணுமா பிரித்து ச தன்னால் வந்துடும். இது எல்லாமே இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு திடீர் பண வரவையும் யோகத்தையும் கொடுக்குறார். அதே போல் சுற்றார்கள், உறவினர்கள் இவங்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்குறார். ஏன்னா எப்பயுமே தனிமை உங்களுக்கு பிடிக்காது, ஆனால் தனியாக தான் இருப்பீங்க. எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கணும்னு நினைப்பீங்க, அது உங்களால் முடியாது. இப்போ வருவாங்க, கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சரியாக இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனிமையாக இருக்கிறதே நல்லா தான். வாழ்க்கையில் தனிமை கஷ்டம்தாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு சில இடங்களில் உங்களோட தனிமை உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கும். மற்றவங்களால நிறைய இடத்துல நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதே போல் தூரம் வச்சு பழகிடுங்க, ரொம்பவும் கிட்ட வச்சுக்காதீங்க. காலத்துக்கும் நீடிக்கும் அந்த உறவு. தூரம் வச்சு என்னன்னா என்ன, வாங்க போங்க, நீங்களும் போங்க, அதே போல் இருந்துக்கிட்டு இருந்தால் அந்த உறவுகள் பல காலங்கள் நீடிக்கும்.
ஏதோ ஒரு உதவியோ ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போ இருக்கும் பொழுது தான் அந்த உறவு அந்த இடத்துலையே நமக்கு துண்டிச்சு போயிடுது. ஒரு சிலர்களை நாம் எதுவுமே கேட்கக்கூடாது, ஒரு சிலவங்க கிட்ட வச்சுக்கவே கூடாது, ஒரு சிலவங்க கொடுத்தாலும் நம்ம உருப்படவே மாட்டோம், அப்படியெல்லாம் இருக்குது. அதனால் வந்தீங்களா வாங்க, பார்த்தீங்களா போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துட்டீங்கன்னா இந்த உறவு நிற்கும். சுக்கிரனால் இப்போ அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது, பார்த்துக்கோங்க. சந்திர பகவான் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. மனசு ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுக்குறாரு. தேவையில்லாத சங்கடம், குழப்பம், தப்பு பண்ணிட்டோன்ற ஒரு குற்ற உணர்வு இதெல்லாமே உங்களுக்கு வரும். நான் தேவையில்லாமல் பண்ணிட்டேனோ, என் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டனோ, என்னால் என் குடும்பம் கஷ்டப்படுதோன்ற மாதிரி நிறைய இடத்துல சங்கடப்படுவீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நல்லது நடந்தாலும் அந்த குடும்பத்துக்கு தான் செய்ய போகிறீங்க. ஏதோ உங்களால் சின்னதாக ஒரு மிஸ்டேக் ஆகிருக்குன்னா அதை ஏற்றுக்குவாங்க அவங்க. அதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. இந்த கொஞ்சம் காலத்தை கடத்திட்டா போதும், சரியாக போயிடும். அந்த காலகட்டம் குடும்பமும் சேர்ந்து தான் சிலருக்கு கஷ்டப்படுது. இருந்தாலும் அந்த குடும்பம் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குது. பரவாயில்ல, ஏதோ நடந்துருச்சு, என் கணவர் தானே, என் புள்ள தானே, என் அப்பா தானேன்னு எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. அப்படி ஒன்றும் உறவுகள் உங்களை, குடும்ப உறுப்பினர்களும் உறவுகளும் உங்களை விட்டு கொடுக்காது. வெளி உறவுகள் தான் உங்களை தொல்லை பண்ணுறதெல்லாம். அதனால குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை எப்பயுமே ஒரு பெரிய ஆட்களாக தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு உங்களை பிடிக்கும். ஒரு சிலவங்க வெளியே சொல்லுவாங்க, ஒரு சிலவங்க சொல்லாமல் கூட அமைதியாக இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு புரிதல் வந்தாலே போதும், சரியாயிடும். சந்திரனால் இந்த மாதிரியான பிரச்சனை வரும்பொழுது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்தால் இந்த பிரச்சனையை பக் உங்ககிட்டயே வராது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணும்பொழுது ஒரு மன ஆறுதல் அடைஞ்சிரும், கிடைக்கும். அதனால் இப்போ நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட மட்டும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விட்டு கொடுத்து போங்க, கோவப்படாதீங்க. கோபம் வந்துச்சுன்னா டக்குன்னு எதையாவது சொல்லும் பொழுது அது பிரச்சனையாக மாறிடுது. உங்ககிட்ட இருக்க நல்ல குணங்கள் அந்த இடத்துல அடிபட்டுருது. அதனால் அந்த மாதிரி சொல்லாமல் இருந்தீங்கனாலே தப்பிச்சுக்கலாம். வாழ்க்கையில் உங்களுக்கு உங்கள் உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், குடும்ப உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த சப்போர்ட் அங்கே கிடைச்சிட்டாலே வெளியே ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தங்க. சனி பகவான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்கார். சுமாரான பலனை தான் கொடுக்குறாரு. தேக ஆரோக்கியத்தை கெடுப்பார், ஆனால் ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறாரு. உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் உடம்புக்கு மட்டும் பிரச்சனை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இடத்துல இருக்கார். இப்போ ஏதாவது ஒரு சின்னதாக தலைவலிக்குது, இல்லை ஏதோ பண்ணுது உடம்புக்குன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்க. வினைகளை அனுபவிக்க வேணாம், தொல்லையாக இருக்கும். உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலே நமக்கு வேலை செய்ய முடியாது, எந்த வேலையும் செய்யாது, மூளையும் வேலை செய்யாது, உடம்பும் வேலை செய்யாது. அப்போ நாம் என்ன பண்ணுவோம், நாம் எதையோ இழந்தா போல் பலகீனமாயிடும். அந்த மாதிரிலாம் போகாமல் உடனடியாக மருத்துவரை பார்த்து அந்த டைம்க்கே அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பொருளாதாரத்தை கொடுக்குறாரு, விரயத்தையும் கொடுக்குறாரு சனி பகவான். இப்போ உங்களுக்கு சுற்றத்தாரையும் கொடுக்குறாரு, தொல்லையும் கொடுக்குறாரு.
அவங்க யாருன்னே தெரியாது, திடீர்னு வருவாங்க, பழகுவாங்க, அப்புறம் பார்த்தா பிரச்சனையாக்குவாங்க, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்து போய் விட்டுருவாங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சுற்றத்தார்கிட்ட மட்டும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நண்பர்களையும் வருவார், அதே போல் ஏதாவது பிரிவினை தான் வரும். ஆனால் நண்பர்களாக பெரிய பிரச்சனை ஏற்படாது. ஆனால் மனசுக்குள்ளே உங்களுக்கு வலிகளை கொடுத்துருவாங்க. நீங்கள்லாம் இப்படி பண்ணுவீங்களான்னு எதிர்பார்க்காம இருந்திருப்பீங்க. அவங்க பண்ணிட்டு போகும்பொழுது வலியாக இருக்கும், உங்கள் பேரை கெடுத்து விடுவாங்க. ஆனால் இந்த சொந்தக்காரங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு, வக்கீல், வாதார எல்லா பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு சனி பகவான். சு சொந்தக்காரங்க கிட்ட மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அது எந்த வழி சொந்தமாக இருந்தாலும் சரி, தாய் வழி சொந்தமோ தந்தை வழி சொந்தமோ பங்காளி உறவோ எதுவாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அது ரொம்ப நல்லது. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. ராகு பகவான் உங்களுக்கு தெளிவான பயம் இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பொருளாதாரம் கிடைக்குது, சிந்தனை தெளிவு கிடைக்குது, சிறப்பான விஷயமா இருக்குது. நான் ஒன்றே ஒன்று, இந்த சொந்தக்காரங்க மூலமாக ஏதாவது பண வரவெல்லாம் வருதுன்னா அங்கே மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் நீங்கள் கரெக்டாக இருந்து தான் ஆகும். அது உறவினர்களாக இருந்தால் முக்கியமாக ரொம்ப ஜாக்கிரதையாக தாங்க இருந்தாகணும். அது உறவும் போயிடும், பணமும் போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் கொடுக்கறத நிறுத்திடுங்க. உறவுகளாக இருந்தால் நிச்சயமாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபடவே படாதீங்க. இந்த குறிப்பிட்ட காலங்கள் மட்டும் ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேதுவால் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி விடுறாரு. விநாயகர் வழிபாடு சிறப்புங்க உங்களுக்கு. நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். எந்த நாள் எந்த கிழமை எதுவும் பார்க்க வேணாம். உங்களுக்கு மனசு சரியில்லையா, ஏதோ பிரச்சனையாக தோணுதா, ஏதோ ஒரு பயம் வருதா, பதட்டமாக இருக்கா, டக்குன்னு கோவில் கிளம்பி போயிட்டே இருங்க. அந்த நிமிஷத்தோட உங்கள் பிரச்சனை தீர்ந்து போச்சு. நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி வைங்க, இல்லை நெய் வாங்கி கொடுங்க நரசிம்மர் கோவிலுக்கு. திரும்பி வரும்பொழுதே நீங்கள் தைரியசாலியாக வருவீங்க, வெற்றிசாலியாக வருவீங்க. இதெல்லாம் நடக்குங்க. வாழ்க்கை வாழ்வதற்குன்னு உங்களுக்கு அர்த்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க கேது பகவான். அரசாங்கத்திலேருந்து தேவையான அளவுக்கு உதவி கிடைக்குதுங்க. இதெல்லாம் பார்த்து நிதானமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. முறையாக பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இறைவன் அருள் எப்பொழுதும் இருக்குதுங்க. எந்த விதத்திலும் இவங்க தோற்று போகவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். எல்லாம் வல்ல இறைவனும் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.